இந்தாங்க. உங்களுக்கு காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, மூணு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன் நான். அம்மா வீட்டுக்கு போறேன், நாளைக்கு காலையில தான் வருவேன். பார்த்து ஜாக்கிரதையா சாப்பிட்டுட்டு நல்லபடியா இருங்க.
ஏம்மா, உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட நான் இருந்ததில்லை. ஒரு நாள் எப்படிம்மா நான் இருப்பேன்?
போயிட்டு வரேங்க.
பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துருமா நாளைக்கே வந்துரு ஏன்னா என்னால் இருக்க முடியாது பாய்
A few moments later.
சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
என் மாப்பிள, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாடா, உடனே வாடா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஃபுல்லு ஒன்று வாங்கிக்க, சைடிஸ் வாங்கிக்க, இன்னைக்கு ஃபுல்லா கொண்டாட்டம் தான்.
ஃபுல்லு சைடிஸா? பணம்
பணம் என்னடா பணம், இதோ அனுப்புறேன்டா ஜிபேல.
அப்புறம் என்ன, அஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்பேன், நீ ரெடியா இரு.
A few moments later.
மாப்பிள, வாசல்ல தான் நினைக்கிறேன்.
ஏன்டா வெளியில நிக்கிற, உள்ளார வாடா.
எப்படிடா உள்ள வர்றது? கதவுல இவ்வளவு பெரிய பூட்டு தொங்குது.
என்னது, ஊட்டிட்டாளா? அப்ப எனக்கு ஆப்பா?
உனக்கு ஆப்பு, எனக்கு டாப்பு.